Thirumalai மீது இல்லை, நேற்று இரவு வரை திருமலை என்று பெயர் வைத்துக் கொண்டிருந்த உடம்பின் மீது விழுந்து புரண்டு அலறினேன். திருமலை, என் செல்வமே, என் கண்ணா என்று நெஞ்சு வெடிக்க அலறினேன். அவன் மீது அப்படி ஒரு வெறித்தனமான பாசமும் கண்மூடித்தனமான பிரியமும் என் உள்ளே இருந்திருக்கின்றன என்று அறிய எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. திருமலா தேவியும் செய்தி கேட்டு ஓடோடி வந்த அம்மாவும் காயத்ரியும் அழுது அரற்றுவதை நான் காணவில்லை. வேதாந்த ரகசியங்களை கற்று உணர்ந்திருக்கின்ற நான் படுத்திருப்பது குழந்தை அல்ல, வெறும் கட்டை என்ற ஞானத்தை உணராதவனாக அம்மாவும் பத்தினியும் மற்றவர்களும் சுற்றி சூழ்ந்து கொண்டு நிற்கையில் அவர்கள் எங்கே என் செல்வத்தை பறித்து கொண்டு ஓடி விடுவார்களோ என்று பயந்தவன் போல என் மார்போடு தூக்கி அணைத்துக் கொண்டேன். நேற்று புனித தீர்த்தங்களில் நீராடப்பட்ட அந்த மேனி இன்று என் அழுக்கு கண்ணீரால் நனைந்தது. மேனியில் பூண்டிருந்த ஆபரணங்கள் என் அசுர பிடியில் நொறுங்கி விழுந்தன. செல்வனை என் மார்போடு தூக்கி அணைத்துக் கொண்டேன். அன்றலர்ந்த மலர் மாதிரி துவளுகிற உடம்பு எப்படி இப்போது விரைத்த இரும்பு துண்டாயிற்று. குங்கும பூ மாதிரி சிவந்திருக்கும் தேகம் எப்படி இப்போது கருத்தது? துள்ளி திரிந்த மான்குட்டி எப்படி இப்போது வெறும் மாமிச பிண்டமாயிற்று? படிக்கும் தோறும் படிக்கும் தோறும் புது புது அர்த்தம் கொடுத்த ஒரு கவிதை எப்படி இப்படி பைத்தியக்காரன் நடுத்தெருவில் கிழித்த வெறும் கோடாக ஆயிற்று? வாயை துணியால் பொத்திக்கொண்டு அப்பாஜி யாரிடமோ சொல்லிக் கொண்டிருப்பது காதில் விழுந்தது.
ராத்திரி என் பக்கத்திலேயே படுக்க வைத்துக் கொண்டிருந்தேன். நள்ளிரவு. அவனை அணைத்திருந்த என் கை நெருப்பாய் சுட்டது. ஏதோ ஏதோ முனகல் சத்தம் கேட்டது. இளவரசருக்கு நல்ல காய்ச்சல். வைத்தியர்களை வரவழைத்தேன், வைத்தியர்களை வரவழைத்தேன். அதற்குள் அதற்குள்
அதற்குள் அதற்குள் அதற்குள் அப்படி ஒன்று கிடையவே கிடையாது என்று நினைத்திருக்கும் யமனின் கொடிய பாசக்கயிறு அதற்குள் வந்து கழுத்தை வளைத்து சுருக்காக்கி இருக்கிறது. நிமிர்ந்து பார்வையை சுழற்றிய போது நிசப்தம் குடிகொண்டிருந்தது.
சேவகர்களும் போர் வீரர்களும் எட்டத்தில் நின்றிருந்தார்கள். அவர்களில் சிலரின் மீது என் பார்வை நின்றது. அவர்கள் ஒருவரோடு ஒருவர் மெல்ல கிசுகிசுத்துக் கொள்வதையும் அப்பாஜியையும் குழந்தையையும் ரகசியமாக சுட்டிக்காட்டி கண்களால் திருட்டுத்தனமாக பேசிக் கொள்வதையும் கண்டேன். என்னுள்ளே ஒரு பயங்கர சந்தேகம் எழுந்தது. குழந்தையை அப்படியே தொப்பென்று போட்டுவிட்டு பாய்ந்தேன் அவர்கள் மீது. ஒருவனை ஒரு உலுக்கு உலுக்கி, என்ன என்ன பேசிக் கொண்டீர்கள், என்ன ரகசியம் என்று கத்தினேன். சக்கரவர்த்திக்கு இரண்டு முழ தூரம் தள்ளி நின்று கூட அறிந்திராத அவன் நான் தொட்டு உலுக்கியதும் நடுநடுங்கி போனான். வாய் குழற மெய் குழற,
எனக்கு எதுவும் தெரியாது சக்கரவர்த்தி, வெளியில் ஏதோ பேசிக் கொண்டார்கள்.
அவனை விட்டுவிட்டு மற்றவனை பிடித்தேன். என்ன என்ன பேசிக் கொண்டார்கள்
தெரியாது, சத்தியமா தெரியாது. மகாபிரதானி அப்பாஜி தான் தானே சக்கரவர்த்தி ஆக வேண்டும் என்று என்ற எண்ணத்துடன் வெளியே பேசிக் கொண்டார்கள்.
என்று அவன் சொன்னதுமே பளீரென்று ஒரு மின்னல் என் மூளையில் அடித்தது. ஒரு சம்மட்டி என் தலையிலே இறங்கியது. வெறித்து நோக்கினேன் அப்பாஜியை. அவருக்கு பக்கத்தில் அரண்மனை சோதிடரும் இருப்பதைக் கண்டேன். ஆமாம், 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 அப்படித்தான் இருக்கும். சோதிடரின் உதவியோடு அப்பாஜி சதி செய்திருக்கிறார் என் செல்வனை கொலை செய்ய. அப்பாஜி, கொலைகார பாவி!
சக்கரவர்த்தி,
நான் வெளியூர் செல்ல வேண்டும் என்று நீர் ஆர்வம் காட்டியது இதற்குத்தானா? என் செல்வனை நீர் ஒரு நாள் கூட தூக்கி கொஞ்சாதது இதனால் தானா? அரண்மனையில் இருந்தால் என்னவோ ஆகிவிடும் என்று சோதிடரை சொல்லச் சொல்லி குழந்தையை இங்கே கொண்டு வந்து வைத்து விஷம் கொடுத்து கொலை செய்த உம்மை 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 என்று நான் கூச்சலிட்ட சமயம்
விடுங்கள், விடுங்கள் அவரை.
என்னை நெட்டி தள்ளினான் எங்கிருந்தோ வந்த நிக்கோலஸ்.
ராஜ்யத்தில் என்ன நோய் தலைவிரித்து ஆடுகிறது, எத்தனை மக்கள் நூற்றுக்கணக்கில் தினம் தினம் செத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது கூட தெரியாமல் ஆட்சி புரிகிறீர்கள் நீங்கள். அரசகுமாரன் இறந்தது விஷக்காய்ச்சலினால்தான். இந்த விஷக்காய்ச்சலுக்கு குமரன் என்றும் தெரியாது, கிழவன் என்றும் தெரியாது, சக்கரவர்த்தி என்றும் தெரியாது, ஆண்டி என்றும் தெரியாது.
என்று என் எதிரிலே வந்து இரு கைகளையும் விரித்துக் கொண்டு அப்பாஜியின் முன்னே சுவர் போல நின்றான்.
ஆவேசத்துடன் அவன் தொடர்ந்தான்.
பழக்க வழக்கம் என்கிற பெயரில் மூடத்தனம் உங்களையெல்லாம் பிடித்து ஆட்டுகிறது. சம்பிரதாயம் என்ற சாக்கில் எப்போதோ எடுத்து வந்து அசுத்தமான இடத்தில் திறந்து வைக்கப்பட்டிருந்த அழுக்கு ஜலத்தை மகுடாபிஷேகம் என்ற பெயரில் குடம் குடமாக கொட்டினீர்கள் குழந்தையின் தலையில். அது சுகாதாரமானதா? ஒரு குழந்தையால் அதை தாங்க முடியுமா? அதனால் என்ன அபாயம் நேரிடும் என்றெல்லாம் யாராவது யோசித்தீர்களா? கொஞ்சமும் இல்லை. அதை நான் சொன்னால் இவன் பரங்கி, பிரமதத்தவன், நாத்திகன் என்றெல்லாம் தூற்றுவீர்கள் என்பதால் முடிசூட்டு வைபவத்தை வாயை மூடிக்கொண்டு நேற்று பார்த்துக் கொண்டிருந்தேன். அதோ அங்கே பாருங்கள்.
அவனுடைய சக வைத்தியர்கள் திருமலையின் ஐந்து விரல்களை சேர்த்து பிடித்து ஒரு பாத்திரத்தின் திராவகத்தில் அமிழ்த்துக் கொண்டிருப்பதை கண்டேன். அவர்களில் ஒருவர் எழுந்து வந்து,
ஆமாம் நிக்கோலஸ், இறந்தது எந்த விஷத்தினாலும் இல்லை, விஷ காய்ச்சலினால்தான்.
கேட்டீர்களா சக்கரவர்த்தி? பிரேத பரிசோதனை என்ற முறையை நாங்கள் ஆராய்ச்சி செய்து வருகிறோம். ஒருவன் விஷம் அருந்தியதால் இறந்தானா அல்லது காய்ச்சலினால் இறந்தானா என்பது எங்களது நவீன ரசாயன பரிசோதனையில் தெரிந்துவிடும்.
அவன் பேச்சினால் நான் நிலை குலைந்திருந்தது போதாது என்று என் அன்னையும் எழுந்து வந்து என்னை முரட்டுத்தனமாக தன் பக்கம் திருப்பினாள். பத்திரகாளியாக நின்றவர்,
யாரை பார்த்து என்ன வார்த்தை பேசினாய்? உன் உயிரை காப்பாற்றி சக்கரவர்த்தியாக்கி விசுவாசமாக ஊழியம் செய்து வரும் பெரியவரையா கொலைகாரன் என்றாய்? குழந்தை இறந்ததில் பாட்டியான எனக்கும் தாயான திருமலா தேவிக்கும் கூடத்தான் துக்கம் மலை மாதிரி அழுத்துகிறது. அதற்காக உன்னை போல் நாங்கள் அறிவிழந்து போகவில்லையே. உன்னை பெற்ற வயிற்றை சுட வேண்டும்.
நான் சிறிது சிறிதாக பின்வாங்கி பொத்தென்று ஏதோ ஒரு ஆசனத்தில் விழுந்தேன். தலை குனிந்து இரு கைகளாலும் முகத்தை பொத்திக் கொண்டேன். நீண்ட வெள்ளை அங்கி ஒன்று எதிரில் தெரிந்தது. தலையை உயர்த்தி பார்த்தேன். வெகு காலமாக பார்த்திராத லூயி பாதிரியார் என் எதிரில் நின்றிருந்தார். அவருடைய கருணை கரங்கள் என் தலையை பரிவோடு வருடி கொடுத்தன.
சக்கரவர்த்தி, நான் ஒரு போர்த்துகீசியன். என் தேசத்துக்கு எதிராக எதுவும் பேசக்கூடாதுதான். இருந்தாலும் இந்த சந்தர்ப்பத்தில் உண்மையை மறைத்து ஊமையாக இருந்தால் நான் பின்பற்றும் மதமும் நான் தொழும் தெய்வமும் என்னை மன்னிக்காது.
எதுவும் புரியாமல் லூயி பாதிரியாரின் முகத்தை குழப்பத்துடன் பார்த்தேன்.
அவர் சொன்னார்,
கோவாவிலிருந்து முசல்மான்களை விரட்டுவதற்கு விஜயநகர அரசு உதவ வேண்டும் என்பது போர்த்துகீசிய கவர்னர் ஆல்புகர்க்கின் விருப்பம். பலமுறை அதற்காக கேட்டு பார்த்தும் உங்கள் பிரதம மந்திரி அதற்கு இணங்கவில்லை. இவரை பதவியிலிருந்து நீக்கினால்தான் தங்களுக்கு அனுகூலம் என்று தீர்மானித்து பலவிதமான வதந்திகளை போர்த்துகீசிய ஒற்றர்கள் இங்கே பரப்பி வருகிறார்கள். அதில் ஒன்றுதான் இதுவும். வெளியே நின்றிருக்கும் எங்கள் ஆட்களிடம் நானே நேரில் கேட்டறிந்த விஷயம் இது.
இம்மி இம்மியாக பார்வையை திருப்பி அப்பாஜியின் முகத்தை பார்த்தேன். அவர் கண்களிலிருந்து மாலை மாலையாக நீர் வழிந்து கொண்டிருந்தது. என்னை மன்னியுங்கள் அப்பாஜி, என்னை மன்னியுங்கள் என்று கதறிக்கொண்டு அவர் கால்களிலே விழ வேண்டும் என்று என் மனசாட்சி சொல்லியது. நான் செய்யவில்லை. கோதாவரி முதல் தாமிர பரணி வரை பரவியுள்ள பிரம்மாண்டமான சாம்ராஜ்யத்தின் அதிபதியாகிய நான் செய்த தவறை பகிரங்கமாக ஒப்புக்கொண்டு இவ்வளவு பேருக்கு நடுவில் மன்னிப்பு கேட்பதாவது என்ற ஆணவம் என் கால்களை கட்டி போட்டது. என் மனதுக்குள் நிகழ்ந்த போராட்டம் அப்பாஜிக்கு தெரிந்தது போலும். என்னை நெருங்கி வந்து,
சக்கரவர்த்தி.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண விரும்புனீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்கிற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.